ஐம்பது வருடம் பாரம்பரியமிக்க Mylapore ஸ்ரீ விஜயா ஸ்டோரில் நவராத்திரிக்கு தேவையான கொலுப்படி, கொலு பொம்மை, சுமங்கலி செட், ரிட்டர்ன் கிஃப்ட் என அனைத்தும் மலிவான மற்றும் ஹோல்சேல் விலைகளில் கிடைக்கும். இந்த நவராத்திரிக்கு விஜயம் செய்ய ஸ்ரீ விஜயா ஸ்டோருக்கு வாங்க. தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
நிஷ்கல யோகம் அப்படின்னு சொல்றாங்கல்ல சார், அப்படின்னா என்னது?
நாலாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ இணைந்தாலோ பார்த்தாலோ அதற்கு பெயர் வந்து நிஷ்கல யோகம்னு, புதையல் யோகம்னு பேரு. திடீர் அதிர்ஷ்டம்.
திடீர் அதிர்ஷ்டம்.
இவரை விட்டு அடிச்சுக்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த துறையாக இருந்தாலும் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிஷ்கல யோகம் இருக்கும்.
ஜாதகத்துல சூரியன் நீச்சம் அடைஞ்சா என்ன சார் பலன்?
உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான மரியாதைகள் கிடைக்காது. மிகப்பெரிய ஜாம்பவனா இருக்காங்க, வடகிழக்கு படிக்கட்டில் போய் வீட்டு வாடகை எடுத்து உட்கார சொல்லுங்களேன் பாப்போம், அப்படியே காலி பண்ணிடும், முன்னேற்றம் இருக்காது. யார் வீட்டிலலாம் வந்து சுருள் படிக்கட்டு இருக்கோ அப்போ அந்த குழந்தை வந்து கொடி சுற்றி பிறக்கும், தாய் மாமனுக்கு ஆகாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஜெயபிரகாஷ் சார் தான் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்த நந்தன சுந்தரியே கோதாய நித்திய மங்களம்.
யோகங்களை பத்தி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இந்த நிஷ்கல யோகம் அப்படின்னு சொல்றாங்கல்ல சார், அப்படின்னா என்னது? அந்த யோகம் இருந்தா என்ன சார் வாழ்க்கையில கிடைக்கும்?
அம்மா, அதாவது நான் சின்ன வயசுலேருந்தே கட்டம் போட்டு ஜாலியாக நான் பார்த்துட்ருப்பேம்மா. எதனா நடக்குதான்னு ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே பார்த்துட்ருப்பேன். நிறைய ஒரு ரெண்டு மூணு குருமார்கள்ட்ட அப்போ படித்தேன். அதுக்கப்புறம் நடுவில் இப்போல்லாம் கூட படித்தேம்மா. யோகங்கள் வந்து நிறைய இருக்குது.
ம்.
நீங்கள் கேட்டீங்க நிஷ்கல யோகம்னு கேட்டீங்க, நீசபங்க ராஜ யோகம்னு இருக்குது, சிவராஜ யோகம்னு இருக்குது, குடயோகம்னு இருக்குது. நீங்கள் கேட்டது நிஷ்கல யோகம்.
நிஷ்கல யோகம்.
அதாவது ஒரு நம்ம ஜாதகத்தில் அது மேஷ லக்னமாக இருக்கலாம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த பன்னெண்டு ராசியுமே பன்னெண்டு லக்னமாக போட்டீங்க அப்படின்னா அதில் நாலாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ இணைந்தாலோ பார்த்தாலோ அதற்கு பெயர் வந்து நிஷ்கல யோகம்னு பேர். இந்த நாலாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ இணைந்தாலோ பார்த்தாலோ நிஷ்கல யோகம்னு பேர்.
பத்தாம் அதிபதியோ
இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னம் எடுத்துங்க. ரிஷப லக்னத்துக்கு நாலா நாலுக்குரியவன் சூரியன், பத்துக்குரியவன் சனி. அப்போ சூரியன் சனி காம்பினேஷன் வந்து அதை வந்து டிரான்சிட்ல வரக்கூடிய ஒரு கிரகமானது பார்த்து விட்டால், கோச்சார கிரகம் பார்த்து விட்டால் நிஷ்கல யோகம் ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு பேர் என்னன்னா புதையல் யோகம்னு பேர். திடீர் அதிர்ஷ்டம்.
திடீர் அதிர்ஷ்டம்.
சும்மா சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, நீ வா முதலமைச்சராக உட்கார். சும்மா சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, நீ வா துணை முதல்வராகு. திடீர் அதிர்ஷ்டம். அதாவது ஒரு துறையில் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக, ஒரு துறையில் மிகப்பெரிய ஜாம்பவானாக, மிகப்பெரிய இசையமைப்பாளராக, இவரை விட்டு அடிச்சுக்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த துறையாக இருந்தாலும் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிஷ்கல யோகம் இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது நம்மளை டாப்பில் வைக்கும், இல்லைன்னா டாப்பில் வைக்காது. நீங்கள் ஜா உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்துக்கலாமா. அதில் சில விதிமுறைகள்லாம் உண்டு.
விதிமுறைகள்.
அது பொதுவான விதிமுறை என்னென்னா, ரிஷப லக்னமாக இருந்தால் சூரியன் சனி, இதுவே வந்து சிம்ம லக்னமாக இருந்தால் செவ்வாய் சுக்கிரன். நாலு கூடிய செவ்வாவும் பத்து கூடிய சுக்கிரனும் ஒன்றாக இருந்தால் அதை கோச்சாரத்தில் வரக்கூடிய ஒரு கிரகமானது டிரான்சிட்ல வரும்போது அது பார்த்துச்சு அப்படின்னா நிஷ்கல யோகம் ஒர்க் அவுட் ஆகும். மிகப்பெரிய ஒரு ஆடம்பரத்தை, மிகப்பெரிய ஒரு புதையலை நம்மிடத்தே கையில் எடுத்து வந்து கொடுத்து விடும். இதுதான் நிஷ்கல யோகம்.
இப்ப ஜாதகத்துல சூரியன் நீச்சம் அடைஞ்சா என்ன சார் பலன்கள்?
சூரியன் நீச்சம் அடைஞ்சா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் தான் ராஜா,
ம்.
சூரியன் தான் வந்து ஹெட்டு, சூரியன் தான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு, செவ்வாய் தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுமா.
சென்ட்ரல் கவர்மெண்ட்.
சூரியன் நீச்சமானா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான மரியாதைகள் கிடைக்காதுமா.
ஓ.
இப்போ உதாரணத்துக்கு கும்பலக்னம், கும்பலக்னத்துக்கு ஏழு கூடிய சூரியன், சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஏழாம் பார்வை ஏழாம் பார்வையா சூரியன், அந்த சூரியன் ஒன்பதாவது இடத்துல சுக்கிரன் வீட்டில் நீச்சமாயிடுவார். அப்போ உங்களுடைய திருமணத்தை அப்பா பார்க்க மாட்டார். எனக்கு கும்பலக்னம் ஏழு கூடிய சூரியன் சிம்மத்தில் இல்லை, ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்தை சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் சூரியன் புதன் சுக்கிரன் காம்பினேஷன் எனக்கு ஒன்பதாம் இடத்துல பாகிய வந்துட்டார்.
ஏழு கூடிய சூரியன்.
அந்த இடத்துல துலாத்துல சூரியன் நீச்சமாயிட்டார். என்னுடைய திருமணத்தை எங்கள் அப்பா பார்க்கல. நிறைய விஷயங்கள் சொல்லலாம். சூரியன் நீச்சமானா ஒரு சில விஷயங்கள் வந்து அப்பா கிரகம், அது அது எடுத்துரும் டக்குன்னு.
ம் ம்.
அப்போது எனக்கு இந்த விஷயங்கள் தெரியாது, சூரியன் நீச்சமானா அப்பா நம்மளுடைய க திருமணத்தை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு. இதை வந்து ஏற்கனவே வந்து ஒரு சில விஷயங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். டி நகரில் ஒரு ஜோசியர் இருந்தார். அப்போது நான் ஒரு ஜாதகம் கொடுத்து பார்க்கும்போது பக்காவாக பார்ப்பாங்க அவங்கெல்லாம். அவங்க கிட்டலாம் சின்ன சின்ன விஷயங்கள் கற்றுக்கிட்டது தான். அப்போது வந்து ஒருத்தரை போய் எங்களுடைய மாமாவுக்கு ஜாதகம் பார்க்க போகிறோம். அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு வரும்போதே சொல்கிறாரு, இந்த சூரியன் நல்லா இருக்கான், இவன் ஜோக்கரு, இவனை தூக்கி டக்குன்னு சொருவிப்பாங்க, உடனே கல்யாணம் ஆகிடும் போ.
ம்.
என்னுடைய ஜாதகத்தை கொடுத்து பார்க்கிறார்கள். அப்பொழுது நான் கூட இல்லை, எனக்கு நான் ஸ்கூல் போயிட்டுருக்கேன்.
ம்.
அப்போ எங்கள் அப்பா சொன்ன விஷயம் பார்க்கின்ற பொழுது அவர் சொன்னாராம், ஒன்று இருபத்தேழு இருபத்தெட்டில் திருமணம் ஆகணும், இருபத்தி நாலில் வந்து தடுப்படும், அப்படி இருபத்தெட்டு மிஸ் ஆனால் முப்பத்தஞ்சு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஆ. ம்.
அப்போ இதை நான் அதெல்லாம் ஒவ்வொரு டாட்டா கனெக்ட் பண்ணி அதற்கப்புறமா தான் ஏன் இதை சொன்னார், இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேம்மா. அப்போது சூரியன் நீச்சமான தந்தை வந்து தன்னுடைய மகன் திருமணத்தையோ மகள் திருமணத்தையோ பார்க்க முடியாது.
ம்.
அப்போ சூரியனை வைத்து நீங்கள் நிறைய விஷயங்களை ப்ரெடிக்ட் பண்ணலாம். சூரியன் சனி காம்பினேஷன் வந்து விட்டது என்றால் உங்களுக்கு வந்து நான் சொன்னது தான், சர்வீஸ் கட் ஆகும், விஆர்எஸ் வாங்குவாங்க, ரூட் கெனால் பண்ணியிருப்பாங்க, இது மாதிரியான கால்சியம் குறைபாடுகள். இப்போ கும்பலக்னம், கும்பலக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியன், அப்போ மனைவி வந்து வெள்ளையா வருவாங்க.
ம்.
இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஜாதக ரீதியாக சொல்லலாமா? அப்போ நான் சொன்ன ஜோசியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு மிகப்பெரிய டைரக்டருமா, மிகப்பெரிய டைரக்டர்.
ம்.
அப்போ வந்து அவர் சாதாரணமாக இருந்திருக்கிறார். அவங்க அம்மா போய் எப்போ பார்த்தாலும் என் பிள்ளைக்கு எதுனா வருமா பார்த்து சொல்லுங்க பார்த்து சொல்லுங்கன்னொடனே அவர் அந்த அந்த ஜோதிடர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உன் பிள்ளை இன்னும் ஸ்டார் வரல, உனக்கு இன்னும் ஸ்டார் வரல உன் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் ஒரு நல்ல படத்தை எடுத்துட்டார், யாருன்னெலாம் கேட்காதீங்க. அவர் வந்து அந்த சூரியன்லாம் பார்த்து சொன்னார், இது என்னுடைய தந்தையும் என் தந்தையினுடைய நண்பரும் சொல்லி கேள்விப்பட்டு அதற்கப்புறமா தான் இதெல்லாம் நான் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன்.
ம். ம்.
அந்த ஒரு படத்தை அந்த டைரக்டர் எடுத்துட்டார். அந்த ஜோதிடர் டி நகரில் இருந்த ஜோதிடர் சொல்லியிருக்காரு, இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போது உன்னுடைய மாங்கல்யம் போயிடும்.
ம்.
அதே போல் நடந்தது. அந்த படம் ரிலீஸ் ஆச்சு, அவருடைய அப்பா இறந்து விட்டார். அப்போது சூரியனை வைத்து நிறைய விஷயங்களை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம். அப்போது சூரியன் வந்து குறிப்பாக நீச்சம் ஆகக்கூடாது. அரசியலுக்கு உண்டான கிரகம் சூரியன். எனக்கு சுக்கிரன் வீட்டில் சூரியன் இருக்காரு, நீசபங்க ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆகலையே, என்னுடைய திருமணத்தை என் தந்தை பார்க்கலையே, என்ன பண்ணுவீங்க? இப்போ எவ்வளோ பெரிய கஷ்டம்.
ம்.
எத்தனை பேர் இருந்தாலும் தந்தை இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அப்போது நீசமான கிரகங்கள் வந்து உங்களை உயர்வும் கொடுக்கும், ஆனால் குறிப்பிட்ட நபரை எடுத்து விடும். இதுதான் அந்த நீசமாகக்கூடாது சூரியன்.
அ தென்கிழக்க பத்தி ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். வடகிழக்குல வந்து படிக்கட்டுகள் வரலாமா சார்? அது நன்மைதானா?
வடகிழக்கில் படிக்கட்டு தான் வரக்கூடாதுமா. அது வடகிழக்கு எப்பயுமே படிக்கட்டுகள் எங்கெங்கே வரலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்குள்ள எந்த மூலையிலுமே படிக்கட்டு வரக்கூடாது.
ம்.
தெற்கு நடுப்பகுதியிலையும் மேற்கு நடுப்பகுதியிலையும் படிக்கட்டு வைத்து கொள்ளலாம். படிக்கட்டு எங்கே வரலாம் அப்படின்னா தென்கிழக்கு வெளிமுலையில் படிக்கட்டு வரலாம், தென்மேற்கு வெளிமுலையில் படிக்கட்டு வரலாம், வடமேற்கு வெளிமுலையில் படிக்கட்டு வரலாம். ஆனால் படிக்கட்டு எங்கே வரக்கூடாது என்று சொன்னால் வடகிழக்கு உள்மூலை படிக்கட்டு வரக்கூடாது, வடகிழக்கு வெளிமூலை படிக்கட்டு வரக்கூடாது. அது ஆண்களை வந்து நிம்மதியாக விடாது, வேலை கிடைக்காது, வெட்டியாக இருப்பாங்க. அந்த வடகிழக்கு படிக்கட்டுலேருந்து நம்ம எப்போ ரிலீஸ் ஆகிறோமோ அப்போ தான் அந்த ஆண்கள் வந்து குடத்தில் இட்ட விளக்காக இருந்த ஆண்கள் மலை மீது இருக்கக்கூடிய விளக்காக மாறுவார்கள்.
ம்.
இப்போ யாராவது நீங்கள் மிகப்பெரிய ஜாம்பவனாக இருக்காங்க, வடகிழக்கு படிக்கட்டில் போய் வீட்டு வாடகை எடுத்து உட்கார சொல்லுங்களேன் பார்ப்போம், அப்படியே காலி பண்ணிடும், முன்னேற்றம் இருக்காது. வடகிழக்கில் வெயிட் இருக்கக்கூடாது, வடகிழக்கில் படிக்கட்டு வரக்கூடாது, வடகிழக்கில் ஓவர் ஹெட் டேங்க் வரக்கூடாது, வடகிழக்கில் தேவையில்லாத உயர்ந்த மரங்கள் வரக்கூடாது. அது எதுக்கு சொன்னாங்க அப்படின்னா சூரிய ஒளி உள்ளே வராது.
ம்.
சூரிய ஒளி உள்ளே வரலை அப்படின்னா நமக்கு உண்டான சில விஷயங்கள் இந்த ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் உள்ளே வந்துடும்.
ம்.
அப்போ முன்னேற்றம் இருக்காது. இதற்காக தான் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா வடகிழக்கில் படிக்கட்டு வரக்கூடாது, வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் வரக்கூடாது, இது மாதிரியான விஷயங்கள் சொல்லி வைத்தார்கள். அப்போ ஒரு ஒரு வீட்டுக்குள்ள தெற்கு நடுப்பகுதியும் மேற்கு நடுப்பகுதியும் படிக்கட்டு வரலாம்னு சொன்னேன். அப்போ வடகிழக்கு உள்முலை படிக்கட்டு வந்து அங்கே ஐசீலிங் ஆகிடும். ஐசீலிங் கான்செப்ட் வந்துருச்சுன்னா அந்த இடத்துல திடீர் மரணம் ஏற்படும். அந்த திடீர் மரணத்தை நம்ம தவிர்த்து கொள்வது சால சிறந்தது. அப்போ படிக்கட்டு வந்து நீங்கள் வெளியில் இருக்கக்கூடிய படிக்கட்டு வந்து தென்கிழக்கில் படிக்கட்டு போடும்பொழுது கேன்டிலிவர் படிக்கட்டாக போட்டுக்கொள்ளலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கிழக்கு நடுப்பகுதி ஒரு வீட்டில் படிக்கட்டு போட்டாங்க, அது மாற்ற முடியாது.
ம்.
அவங்க வீட்டில் கிழக்கு நடுப்பகுதி படிக்கட்டு போட்டால் என்ன ஆகும்னா, நான் சொன்ன ஒரு வீட்டில் தெரிஞ்ச வீட்டில் இப்போ கிழக்கு நடுப்பகுதி படிக்கட்டு போட்டாங்க. இந்த இடத்துல படிக்கட்டு போட்டால் நிச்சயமாக அடிபடும்,
ம்.
எலும்புல ராடு வச்சிருவாங்கன்னு சொல்கிறேன். அவங்க கேட்கல. ஆ நான் ஊரில் இருக்கிற எல்லா வாஸ்தும் பார்த்துட்டேன், நீ என்ன சொல்கிறது?
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே அடிபட்டு ராடு வச்சுட்டாங்க. வச்சுட்டு இப்போ நம்ம எப்படி இது படிக்கட்டு மாற்றலாமா மாற்றலாமான்னு கேட்டால் மாற்றக்கூடிய இடமே அங்கே கிடையாது. வீட்டுக்குள்ளே படிக்கட்டு வச்சோம்னா எங்கே மாற்ற முடியும்? அதற்கு நீங்கள் சரி வீடு மாறிடுங்க, வேறு எதுனா பண்ணுங்க.
இடித்து மாற்றக்கூடிய சூழல் அங்கே இல்லை, இடம் இல்லை.
ம்.
அப்போ வேற என்ன பண்ண முடியும்? அந்த வீட்டை தான் மாற்ற முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
சில பேர் இந்த
படிக்கட்டு இவ்வளோ பெரிய ரோல் ப்ளே பண்ணும்.
சில பேர் வந்து இந்த சுருள் படிக்கட்டு வைக்கிறாங்களே சார், அது சில பேருக்கு ஆசையா கூட இருக்கு. வீட்டுக்குள்ளேயும் வைக்கிறாங்க, வீட்டுக்கு வெளியும் வைக்கிறாங்க. அதோடைய பயன்கள்னா என்னவா இருக்கும் சார்?
சுருள் படிக்கட்டு எப்பயுமே நாம் பயன்படுத்தக்கூடாது. நம்ம சுருள் படிக்கட்டு பயன்படுத்தினோம் என்றால் அது ஒரு அழகாக தான் இருக்கும். அப்படியே சுற்றி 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 போகிறது அது ஒரு அழகாக இருக்கும். அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் ஒரு சில இடங்களில் நான் எனக்கு சொல்லி கொடுத்த குருமார்களும் சரி, நான் சில இடங்களில் நான் ரிசர்ச் பண்ணி பார்க்கும் பொழுது குழந்தைகள் கொடி சுற்றி பிறக்குன்னுவாங்கம்மா.
பிறக்கிற குழந்தை.
ஆமாம், பிறக்கிற குழந்தைகள் கொடி சுற்றி பிறக்குன்னுவாங்க. அப்போ யார் வீட்டிலலாம் வந்து சுருள் படிக்கட்டு இருக்கோ அப்போ அந்த குழந்தை வந்து கொடி சுற்றி பிறக்கும், தாய் மாமனுக்கு ஆகாது. சில பேர் எங்கே சுருள் படிக்கட்டு போடுவாங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல போடுவாங்க. ஒன்று வடமேற்கில் போடுவாங்க, அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தென்கிழக்கு மூலையில் அந்த மேலே மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு சுருள் படிக்கட்டு போடுவாங்கம்மா. அது மாதிரியான சில விஷயங்களை நம்மளை அவாய்ட் பண்ணி கொள்வது சால சிறந்தது.
இப்போ முதல்வர் பதவிக்கும் சில கோவில்களுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் சார். அது எந்த அளவுக்கு உண்மை? ஏன் சார் முதல்வருக்கும் அந்த கோவிலுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க?
நல்ல கேள்விமா. முதல்வருக்கும் கோவிலுக்கும் சம்பந்தம் உண்டா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. முதல்வர் பதவிக்கும் நம்முடைய திரு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கும் மிகப்பெரிய கனெக்டிவிட்டி உண்டு. அது ஏன் காரணம் அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூருடைய ராஜகோபுரம் தான் நம்மளுடைய அரசு சிம்பிள்மா, சரிங்களா? அது வந்து எங்கே இருக்கும் அந்த ராஜகோபுரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் இருக்கும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரம். அப்போது வடகிழக்கில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரம் வந்து விட்டதால் அப்போது முதல்வர் பதவிக்கு அதுக்கும் சம்பந்தம் உண்டு. நீங்கள் அப்படியே யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா முதல்வராக யாராக யார் யார் இருந்தார்களோ அவர்களுடைய மனைவி எல்லாம் முதல்வர்களுக்கு முன்னாடியே இறந்திருப்பார்கள். அது அண்ணாக இருந்தாலும் சரி, அதற்கு வர அடுத்து வரக்கூடிய அனைவருமே நீங்கள் யார் யார் முதல்வராக இருந்தாங்களோ அவங்களுடைய மனைவிகள்லாம் முன்கூட்டியே இறந்திருப்பாங்கம்மா. அதை நீங்கள் பார்த்துருந்தா தெரியும். அப்போ முதல்வர் பதவிக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரத்திற்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு. யாரெல்லாம் வந்து முதல்வர் கனவுல இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரையும் அதன் பின்பு வடிவுடையம்மனையும் தரிசி தரிசித்துக் கொள்வது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும்.